நீ ஆயிரம் சொல்லல, அதுக்குன்னு என் மவனை நான் விட்டு கொடுக்க முடியுமால? ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணு, அவன் மேல போய் இப்படி ஒரு பெரிய பழியதுக்கு போடுதாடா. அவன்லாம் ஒரு மனுஷியால? ஆமா, நான் ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணு.
பச்சை மண்ணா பச்சை மண்ணு.
இங்க பாருல, உன் திமிரெல்லாம் உன் பொண்டாட்டி போய் காட்டு. எங்ககிட்ட சண்டைக்கு வந்தான்னு வச்சுக்க.
இங்க பாருமா, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நீ விவரம் தெரியாம உன் மவ சொல்லதை கேட்டுக்கிட்டு எங்க கிட்ட சண்டைக்கு வராத.
ஆமல, உன் பொண்டாட்டி உண்மையை சொல்லுதானே, என் மவளும் உண்மையதான் சொல்லுதா. உன் பொண்டாட்டி தான் என் மவளை அடி அடின்னு அடிச்சு போட்டா. எனக்கு மட்டும் உடம்பு சரியாகட்டும், உன் பொண்டாட்டில நறுக்குன்னு நாலு வார்த்தை நான் கேட்காம விட மாட்டோம்ல. போய் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லல, என் மவனுக்காக நான் இருக்கேன்னு.
என்னத்த சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குமா?
ஆமா ஆமா, உனக்கு நல்லா புரியுது.
மேனகா, இப்ப போதுமா? அம்மைக்கு எனக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டேல, இது உனக்கு போதுங்களா?
நான் எல்லாம் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இப்ப அவகிட்ட எதுக்கு சண்டைக்கு போற? பாத்தியா அம்மா, இப்படிதான் மைனி ஒவ்வொன்னா சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அண்ணன் என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டே இருக்காம்மா.
மைனி சொல்லி கொடுத்தாளா?
நான் எங்கேயாவது போறேம்மா, நான் போறேன். நான் இந்த வீட்ல இருந்தாலே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
இங்க பாரு மேனகா, இப்படி சும்மா உட்காந்துக்கிட்டு நீலி கண்ணீர் வடிக்க வேலையெல்லாம் வச்சுக்கிடாத.
என்ன இப்படி சொல்லுத? என் மவ வருத்தப்பட்டு கண்ணீரை வடிக்க நீல கண்ணீரை வடிக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இங்க பாருமா, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு உன்கிட்ட எல்லாத்தையும் விழாவறியா சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறமும் உன் மவனை நீ நம்பிக்கிட்டு இருக்கியா?
ஏன் நீ இப்படி பேசுத? உன் தங்கச்சி வேறல, உனக்கு அவ மேல பாசமே இல்லையா? உன் பொண்டாட்டி ஏதோ போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டா அத பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் மவ மேல குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க. ஊர் உலகத்துல எந்த பிரச்சனையுமே பண்ணாமல யாரு இருக்காவோ?
ஏமா, நான் ஊர் உலகத்துல இருக்கப்பட்டவங்களை பத்தி நான் பேசல, உன் மகளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா வீணா எதுக்கு எடுத்தாலும் என் மேலையும் என் பொண்டாட்டி மேலையும் தான் எல்லா பழியையும் போட்டுக்கிட்டு இருக்கா. இவ்வளவு நாளா என் மருமவ என் மருமவன் தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப ரெண்டு நாளா என்னடான்னா உன் மவ பேச்சு கேட்டுக்கிட்டு எங்க மேல குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமல, அப்படிதான் இருந்தேன். என் மருமவ என் மவன்னு நானும் பாசமா தான் இருந்தேன். ஆனா அதுக்குன்னு என் மவ மேல நான் பாசமா இருக்க கூடாதா? அவளுக்குன்னு யாருல இருக்கா? எனக்கு யாரு இருக்கா? நீ என்னத்துக்கு மக்கா அழுத? அதான் உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. அண்ணே என்ன பார்த்து இப்படி எல்லாம் பேசுறானம்மா. அவன் மேல நான் எவ்வளவு பாசமா இருக்கேன். பாத்தியால உன் தங்கச்சி எப்படி கதறி கதறி அழுதான்னு? உன் மேல அவ எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு தெரியுமால? நீ என்னடானா உன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்க.
இம்மா, நீயும் என்னம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? நான் அம்மைக்கு சப்போர்ட் பண்ணல, தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணல, என் பொண்டாட்டிக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நான் பேச வரல. இவ தேவையில்லாம நம்ம மூணு பேருக்குள்ளேயும் பிரச்சனையை உண்டு பண்ணுதா இல்லாமா, அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது மனுஷனா இருந்தா ஏதாவது ஒரு பிரச்சனை தப்புன்னு பண்ணதான் செய்வாவோ. அத நம்ம தான் பொறுத்து போகணும். சரி, நம்ம அம்மா வண்டியில அடிபட்டு ஆஸ்பத்திரி அட்மிட் ஆகி இப்ப வீட்டுக்கு வந்திருக்கா. நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோமேன்னு என் மவ மாமியா வீட்டுல இருந்து கிளம்பி வந்திருக்கா. அவ பாட்டுக்கு ரெண்டு மூணு நாள் இருந்து பார்த்துட்டு போட்டு மேல.
அம்மா பாயிண்ட புடிச்சிட்டாளே.
இங்க பாருமா, அவ எதுக்கும் இங்க வந்துட்டு போட்டும், நான் அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கேட்கல. வந்தவ வந்தவ மாதிரியே இருக்கட்டும். சும்மா நம்ம மூணு பேருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு சண்டையை மூட்டி விடுற வேலையை மட்டும் பார்க்க சொல்லாத.
ஆமாப்பா, நீயும் உன் பொண்டாட்டியும் தான் ரொம்ப நல்லவங்க. நானும் என் மவளும் கெட்டவங்க தான். போ, உன் பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லு.
ஏமா அவதான் புரியாம பேசுதானா, நீயும் ஏமா இப்படி பேசுத?
இல்ல போன்னு சொன்னேன்.
ச்சே, என்னத்த சொல்ல, எங்க அம்மைக்கு இந்த வண்டியில அடிபட்டதுல இருந்து ஒரு தினுசாதான் பேசுதா. மகா பார்க்க வந்திருக்காளா? ஆஹ், நல்லா பாத்துட்டு போட்டும்.
எப்பாடா, எங்க அண்ணன் போயிட்டான். எங்க அண்ணனுக்கு வந்த கோபத்துக்கு என்ன மிதி மிதினி மிதிச்சு துவைச்சு தொங்க விட்டுருவான்னு நினைச்சேன். நல்ல வேளை எங்க அம்மா அப்படி இப்படின்னு ஏதோ பேசி சமாளிச்சு என்ன காப்பாத்திட்டாவோ. எம்மா ரொம்ப நன்றிம்மா உனக்கு, அண்ணன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்திட்ட. அண்ணன் கிட்ட இருந்து காப்பாத்தினேன். ஏடி வீட்டுக்கு வந்தேலடி, உன் சோழியை மட்டும் பார்க்க வேண்டியதானே? சும்மா அவகிட்ட போய் என்னத்துக்கிட்டே வீணா வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க? எம்மா நான் ஒண்ணும் வம்பு இழுக்கலம்மா. வம்பு இழுக்கலையா? என்னமெல்லாம் என்கிட்ட சொன்ன? என் மைனிகாரி என்ன அடிச்சு போட்டா, தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே என்ன சேர்ந்து அடிச்சு போட்டா, என்ன கொல்ல பாக்காவோ என்ன காப்பாத்துமான்னு சொன்ன. உன் மைனிகாரி லேசு பட்டவ இல்லடி, தில்லாலங்கடி, நல்லா அறிவாளியாக்கும். பாத்தியா, நீ வந்து நின்னு பேசுனத அளவோல போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. எம்மா அத நான் உன்கிட்ட சொன்னோம்லமா, அந்த போன்ல இருந்தது நான் இல்ல, டூப்ளிகேட். ஆமா, டூப்ளிகேட் கீப்ளிகேட்னு சொல்லிட்டு கிடக்க. ஏன் டி எனக்கு என்ன கண்ணு அவுஞ்சா போய் கிடக்கு? நீதான் அளவோல போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கிய அந்த வீடியோல. இங்க பாரு, எனக்கு என்னவோ வண்டியில அடிபட்டிருக்கு, அதனால நான் மூளை கெட்டு போய் என் மருமக கிட்ட சண்டை போட்டுட்டு இப்போ உன்கிட்ட நல்லபடியா பேசுதேன்னு மட்டும் நினைச்சுக்கிடாத. என்னம்மா சொல்லுத? ஆமாட்டி, நீ வரதுக்கு முன்னாடி அவ பிள்ளையும் பாத்துக்கிட்டு அடிபட்டு கிடந்த என்னையும் ஆஸ்பத்திரிலையும் வச்சு பாத்துக்கிட்டு இப்ப வீட்லயும் வச்சு என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டு இருந்தா. அவளை பார்க்கும் போதெல்லாம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஒத்தையில செஞ்சுட்டு கிடக்காளேன்னு எனக்கும் மனசுக்கு சங்கடமா தான் இருந்துச்சு. அவளை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு கேட்கவே மாட்டா, வேலையை பாத்துக்கிட்டே தான் கிடப்பா. அந்த நேரமா பார்த்து நீயும் வந்தியா? அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்லடி. அவகிட்ட நான் சண்டை போட்டா கூட பெட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போக மாட்டா, அவ இங்கதான் இருப்பா. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தானே. அதனாலதான் வேணுக்கும்னே உன் பேச்ச கேட்டு அவகிட்ட சண்டை போட்ட மாதிரி நடிச்சேன். நான் நினைச்ச மாதிரியே அவளும் ஏத்தாப்புல வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டா. இப்ப அவ அவ போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பிள்ளையும் பாத்துக்கிட்டு இருப்பாள்ல. இப்பதான் என்ன பாக்கிறதுக்கு நீ வந்துட்டேலடி. அம்மைக்கு மேலதான் உனக்கு பாசம் அதிகம்ல மக்கா, அதனால தானே நான் அடிபட்டு கிடக்கேன்னு பாக்கிறதுக்குன்னு ஓடி வந்திருக்கேன். என்ன நீ நல்லபடியா பாத்துக்கிடுவேல்ல? ஆஹா, எங்க அம்மாவா இப்படி பேசுது? எங்க அம்மா என் மைனி கூட நல்லா சண்டை போடுதாவோன்னு பார்த்து ரசிச்சுக்கிட்டு நானும்லாம் எங்க அம்மைய கொஞ்ச நேரம் உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப கடைசியில எனக்கே ஆப்பு வச்சுட்டாவளே. நான் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடந்த மதியாட்டி, அந்த ரெண்டு நாளும் உங்க அண்ணன் என்ன பார்த்து என்ன கணு சங்கடப்பட்டுட்டு இருந்தான் தெரியுமா? சரி, இப்பயாச்சும் அவன் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பாப்பாம்ல. எம்மா, என்னம்மா நீ இவ்வளவு நேரமா அண்ணனை போட்டு ஏசிக்கிட்டு இருந்த, இப்ப என்னடான்னா அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாடி, என் பிள்ளைக்கு நான் சப்போர்ட் பண்ணாம வேற யாரு சப்போர்ட் பண்ணுவா? நீயும் என் பிள்ளை தான், உனக்கு மட்டும் நான் சப்போர்ட் பண்ணதாம்ல, அதே மாதிரி என் மவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணாண்டமா? ஆஹா, நாம ஒரு நடிப்பு நடிச்சா எங்க அம்மா நடிப்புக்கு நடிப்பாலா நடிச்சிருக்காவோ இவ்வளவு நேரமா. எடி, நீ உன் மைனிகாரிட்ட சொன்ன தெரியுமா? என் மைனியோ நீங்க எங்க அம்மைய நல்லபடியா பாத்துக்கிடல, நான் தான் இனிமேல் எங்க அம்மைய நல்லபடியா பாத்துக்க போறேன்னு சொன்ன பத்தியா மக்கா? அந்த வார்த்தையை கேட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நான் ஒரு பேச்சுக்கெல்லாம் சொன்னேன். போமாக்கா, உங்க அண்ணன் கிட்ட இவ்வளவு நேரமா சண்டை போடுற மாதிரி பேசின பத்தியா, அதுல தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கர கரன்னு இருக்கு பத்துக்கா. போய் கொஞ்சம் சூடா சுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வாமாக்கா. நானா? ஆமாட்டி, நீதான் என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவோமான்னு சொன்னேலமாக்கா. போய் சூடா அம்மைக்கு சுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வாமாக்கா. உப்பு மட்டும் போடுறாதே என்ன காப்பில. ஆக மொத்தம் எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிட்டேன். சூப்பு இல்லமாக்கா, சுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா. நான் ஆப்புன்னு சொன்னது எங்க அம்மைக்கு காதுல சூப்புன்னு கேட்டிருக்கு. உங்க நடிப்பெல்லாம் பார்த்து இப்ப நான் தான் டயர்டா இருக்கேன். எனக்கு தான் ஒரு கப்பு ஆட்டுக்கால் சூப்பு வேணும். போமாக்கா, போய் அம்மைக்கு ஒரு சுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா. சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா இடிச்சு போடேன்னு. சரிம்மா. ஆத்தாடி, எங்க அம்மா நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போலுக்க. எல்லாருமா நடிச்சிருக்காவோ. அப்ப நான் இதுக்கா தெரு தெருவா ஓடுனே. போட்டி, என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்த என் மருமவள குத்தம் சொல்றதுக்கு மட்டும் உனக்கு தெரியுது. எனக்கு ஒரு கப்பு காப்பிய போட்டுட்டான்னா மெதுவா ஊந்து போயிட்டு இருக்கியா? யாருகிட்ட? இப்ப இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா? அஞ்சு, உன்கிட்ட எத்தனை நேரம் சொல்லிருக்கேன் என்ன அத்தான்னு கூப்பிடாத அக்கான்னு கூப்பிடுன்னு. உன்னோட நான் ரெண்டு வயசு தான் பெரியவ, என்ன போய் அத்தை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத, அக்கான்னு கூப்பிடு. சரிங்கக்கா, இனி நான் அத்தைன்னு கூப்பிடல, அக்கானே கூப்பிடுதேன். சரிங்களா தே? மறுபடியும் அத்தைன்னு சொல்லுத. சாரிக்கா சாரிக்கா. சொல்லுங்கக்கா, இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா அஞ்சு. எனக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு இந்த Dress. சரிக்கா, அப்ப இன்னொரு Dress-ஐயும் காட்டுதேன். இந்த ரெண்டுலயும் எந்த Dress ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்புறமா செலக்ட் பண்ணிக்கிடலாம். சரி அஞ்சு. வாவ் அஞ்சு, இந்த Dress ரொம்ப சூப்பரா இருக்கே. அப்படியாக்கா? அப்போ இதுக்கு முன்னாடி உடுத்துற அந்த Dress விட இந்த Dress நல்லா இருக்கா? ரெண்டு Dress-உமே நல்லா தான் இருக்கு அஞ்சு. ஆ, பிடிக்குமிட்டி உனக்கு என்குள்ள Dressனா எல்லா Dress-உம் உனக்கு பிடிக்கும். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்குள்ள Dress போட்டுக்கிட்டு இருப்ப. கலத்துடி. எடி ஐசு, கோவப்படாதடி. உண்மையிலே அக்காவுக்கு உன் Dress ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா, அக்கா சொக்காண்டு கிடக்க, சும்மா பேசி எல்லாம் சமாளிக்காத. முதல்ல என் Dress கலத்தி தாட்டி. எடி, ஏன் இப்படி கோவப்படுத? நாளைக்கு என் ஃப்ரெண்ட் வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் டி, அதுக்கு தான் உடுத்ததுக்காக எல்லா Dress-ஐயும் உடுத்தி பார்த்தேன். இந்த Dress நல்லா இருந்துச்சுல, அதான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அப்ப உனக்கெல்லாம் Dress எல்லாம் வாங்கி தரலையோ? அத உடுத்தி பார்க்க வேண்டியதுதானே? எதுக்கு ஏன் Dress எந்த நேரம் பார்த்தாலும் உடுத்தி பார்த்துக்கிட்டே இருக்க?
நாளைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் இந்த Dress உடுத்திட்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் சூப்பரா துவைச்சு அயன் பண்ணி தந்துடுவேன் டி.
ஆ கிழிச்ச.
கிழிக்கல மாட்டேன் டி, அழகா நல்லா துவைச்சு சூப்பரா அயன் பண்ணி தந்துடுவேன்.
பாருடி, எனக்கு கோவம் தலைக்கு ஏறதுக்கு முன்னாடி என் Dress கலத்தி மடிச்சு அப்படியே என் பீரோல வச்சிரு பாத்துக்க.
ஏ ஐசி, எதுக்கு இப்படி கோவப்படுத? நாளைக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு உடுத்திட்டு போயிட்டு வந்து தாரேன்னு தானே சொல்லுத.
இக அப்படி இல்லக்கா, இவ இப்படிதான்க்கா திமிர்த்தனமா பேசுவா. எங்க அப்பா எனக்கும் அவளுக்கும் ஒரே மாதிரி தான்க்கா Dress வாங்கி தருவாங்க. இவ அவ Dress மட்டும் அப்படியே பந்துஸ்டா வச்சிருப்பா. என் Dress அங்க போட்டு போறேன் இங்க போட்டு போறேன்னு உடுத்தி நான் நார் நாரா கிழிச்சிருவாக்கா.
எனக்கு இதே மாதிரி Dress இருக்கு, அது கொஞ்சம் லூசா இருக்குல்ல, ஆனா இதான் எனக்கு அளவுக்கு கரெக்டா இருக்குடி, அதனால தானே உடுத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த பார்ட்டி உன்கிட்ட எனக்கு பேச்செல்லாம் இல்ல. என் Dress கலத்தி மடிச்சு என் பீரோல வச்சிரு, அவ்வளவுதான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூ இயருக்கு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு அப்பமும் என் Dress தான்க்கா உடுத்திட்டு போனா. இப்ப பாருங்க, நாளைக்கு அவ ஃப்ரெண்டு வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிக்கிட்டு இப்ப என் ட்ரெஸ்ஸே தான் உடுத்திட்டு நிக்கா. ஏன் அவக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் உடுத்திட்டு போக வேண்டியதுனக்கா? லூசா இருந்தா என்ன, டெய்லர் கடையில கொடுத்து ஆல்டர் பண்ணி வாங்கிக்க வேண்டியதுதானே?
சரி ஐசு, கோவப்படாத, அக்கா தானே.
அக்கா இல்லக்கா, இவ எனக்கு சரியான வில்லி.
எடி, ரொம்ப ஓவரா பேசாத என்ன?
எடி, நான் ஒண்ணும் ஓவரா பேசல, நீ தான் இப்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. மரியாதையா என் ட்ரெஸ்ஸ மடிச்சு பீரோல வையி. என் ட்ரெஸ்ஸ முதல்ல உடுத்தி அவ நாசமாக்கிடுவாக்கா, அதுக்கப்புறம் அவ ட்ரெஸ்ஸ உடுத்துவா, அதுக்கப்புறம் அந்த Dress நாசமாகும்ல, அதை என்கிட்ட தள்ளிடுவா. அதுக்கப்புறம் எங்க அம்மாவும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க. அக்கா Dress உனக்கு நல்லா இருக்குமாக்கா, உனக்கு கரெக்டா இருக்கலாம், இதே நீ உடுத்திக்கேன்னு என்கிட்டயும் சொல்லுவாங்க. இவ மட்டும் எந்த நேரமும் புதுசு புதுசா உடுத்துவா, நான் அவக்குள்ள பழைய Dress எல்லாம் உடுத்தணும்.
ரொம்ப ஓவரா திமிரா பேசாதடி. ஒரு Dress ரெண்டு Dress நல்லா இருக்கேன்னு எடுத்து போட்டு பார்த்தேன், ரொம்ப தான் பேசிட்டு இருக்க.
உன்கிட்ட எனக்கு பேச்சு இல்ல, மரியாதையா என் ட்ரெஸ்ஸ கலத்தி பீரோல மடிச்சு வையி. எடி மரியாதையா உன் ட்ரெஸ்ஸ உடுத்திட்டு போ, இல்லன்னு வச்சுக்க கண்ணு முடியெல்லாம் நோண்டி உன் முடியெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவோம் பாத்துக்க.
ஆமா, நீ என் கண்ணு முடிய நோண்டி என் முடிய பிச்சு தூர எரியது வரைக்கும் என் கையை அப்படியே புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும்ல. யாத்தாடி, ரெண்டு பேரும் எப்படி சண்டை போடுதாங்க?
எடி எடி எடி, என்ன சத்தம்? ஏம்மா பாருமா, உன் மூத்த மவள ஏன் ட்ரெஸ் எடுத்து போட்டு மினிக்கிட்டு நிக்க?
எடி, ஏன் மட்டும் இப்படி ரெண்டு பேரும் மட்டும் பாடா படுத்தி எடுக்கிய?
ஏம்மா அவ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகணும்னா அவ ட்ரெஸ் உடுத்திட்டு போகணுமா, எதுக்குமா ஏன் ட்ரெஸ் உடுத்திக்கிட்டு நிக்க?
எம்மா, ஏன் உள்ளது கொஞ்சம் லூசா இருந்ததுமா, அவ கூட தான் எனக்கு கரெக்டா இருந்துச்சு, அதாம்மா எடுத்து உடுத்திக்கிட்டு நிக்கேன்.
அட அனிதா இங்கதான் இருக்காளா? இந்த பிள்ளைகளை பத்தி ஒரு மனசாட்டி என்னால பெருமையா சொல்ல முடியலம்மா, அதுகளே காட்டி கொடுத்துக்கிடுது. வீட்டுக்கு சொந்தக்கார பந்தக்காரன் யாரும் வராத வரைக்கும் அவ்வளவு பாட்டுக்கு இருப்பாளுவோ. வீட்டுக்குன்னு யாராவது ஒருத்தர் வந்துட்டா உடனே அப்பதான் சண்டையை போட்டுக்கிட்டு நிப்பாளுவோ. அனிதா கிட்டே என் பிள்ளைல நல்லா பாசமா இருப்பாவோ ஒத்துமையா இருப்பாவோன்னு சொன்னேன். அன்னைக்கும் இதே மாதிரிதான் சண்டை போட்டு நடந்தாளுவோ, இப்பவும் இப்படிதான் சண்டை போட்டு நடக்காளுவோ. நான் என்னத்தை செய்ய?
மைனி, ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது ஒண்ணு இல்ல அனிதா, எங்க வீட்டுல ரெண்டு பிள்ளைகளையுமே நாங்க ரெட்டை பிள்ளைகள் மாதிரி தான் வளர்க்கோம் பாத்துக்க. எப்பவும் ட்ரெஸ் எடுத்தா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரே மாடல்ல ஒரே கலர்ல தான் வாங்கி கொடுப்போம். பிள்ளைகளும் ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் ஒரே பீரோல தான் இருக்கும் பாத்துக்க. அதனால அஞ்சு அவக்குள்ள ட்ரெஸ்ஸுன்னு நினைச்சுக்கிட்டு ஐஸுக்குள்ள ட்ரெஸ் எடுத்து உடுத்திருக்கா. அதனாலதான் இந்த பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி என் பிள்ளைல ரெண்டும் எப்பவும் ஒத்துமையா தான் இருப்பா பாத்துக்க. ஓஹோ அப்படியா மைனி, சரி சரி. ஏம்மா என்னம்மா அனிதாக்கா கிட்ட இப்படி மாத்தி மாத்தி சொல்லி சமாளிக்க? இவ ஒண்ணும் தெரியாம என் ட்ரெஸ் எடுத்து போடல, அவ வியானுக்கு முன்னே தான் என் ட்ரெஸ் எடுத்து உடுத்திருக்கா. கடவுளே, வேற எல்லாரையும் சமாளிச்சிடலாம், இந்த ரெண்டு பேரை மட்டும் தான் என்னால சமாளிக்க முடியல. உன் ட்ரெஸ் எடுத்து உடுத்து. ஏய் அப்பா, இவ்வளவு சண்டை ஒரு நாளும் வாயாதம்மா. என் வீட்டுல எனக்கு மாமியா கொடுமை இல்ல, அதுக்கு மிச்சமா இவ ரெண்டு பேர் கொடுமை தான் எனக்கு இருக்கு. மாமியாருக்கும் சம்மந்திகாரிக்கும் பதிலா தான் இவ ரெண்டு பேரும் என்ன போட்டு கொடுமைப்படுத்துதாவோ.
அனிதா, அனிதா,
அனிதா, தம்பி குரல் மாதிரி இருக்கு.
அனிதா, அனிதா, அங்க வா,
என்னாச்சு இவங்களுக்கு? எதுக்கு இப்படி சத்தம் போடுதாங்க?
சீக்கிரமா வா.
அனிதா, தம்பி குரல் ஒரே பதட்டமா இருக்க மாதிரி இருக்கு, வா என்னன்னு போய் பாப்போம். சரி மைனி. ஏம்மா எங்க போற? இவகிட்ட இருந்து என் Dress வாங்கி கொடுமா. எடி, ரெண்டு பேரும் இப்படி துணிக்கு சண்டை போட்டு கிடந்தியேன்னு வச்சிக்க, அப்புறம் பீரோல இருக்கப்பட்ட எல்லா துணியும் எடுத்து போட்டு போகி பண்டிகை அன்னைக்கு அவளத்தையும் கொளுத்தி போடுவோம் பாத்துக்க. எம்மா இங்க பாருங்கடி, இப்படி சண்டை போட்டு கிடக்காம அவரவர் துணியை எடுத்து அவரவர் உடுத்துங்க, இல்லன்னு வச்சிக்க போகி பண்டிகை தான். எந்த நேரம் பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுது. எம்மா எடி, சண்டை போடாத, இனி அடி வெளுத்துருவேன். திமிரு பிடிச்சவள, உன்னால தானே நம்ம கிட்ட ஏச்சு வாங்குதேன். உன்னால தான் நான் ஏச்சு வாங்கினேன், திமிரு பிடிச்சவ. அருண், அருண் என்னாச்சு? அருண் என்னாச்சு தம்பி, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாக்கா, பிரச்சனை தான்.
என்ன அருண் சொல்லுவீங்க, பிரச்சனையா?
ஆமா அனிதா, உன் தாய் மாமாவோட ஃப்ரெண்ட நான் பார்த்தேன்.
என்னது, எங்க மாமாவோட ஃப்ரெண்ட நீங்க பாத்தீங்களா? என்னாச்சு தம்பி?
ஏக்கா, நம்ம தெரு முனையில ஒரு டீ கடை இருக்குல்ல, அங்கதான் நம்ம அனிதாவோட தாய் மாமாவோட ஃப்ரெண்ட நான் பார்த்தேன்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அனிதா, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. நாம இங்க இருக்கிறது அவங்க பாத்திருப்பாங்கன்னு நினைக்கேன். அதனாலதான் நம்மள தேடி வந்திருக்காங்க.
தம்பி சும்மா அதுக்கெல்லாம் போய் பயப்படாதீங்க. அது இருக்கட்டும், நீங்க அவங்கள பாத்தீங்க, ஆனா அவர் உங்களை பார்த்தாங்களா?
இல்லக்கா, நான் அவரை பார்த்தேன், ஆனா அவர் என்ன பார்க்கல. நான் தான் அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டோம்ல. இருந்தாலும் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் பயமாதான்க்கா இருக்கு. நாங்க இங்க இருக்கிறது தெரிஞ்சுதானே அவர் இங்க வந்திருப்பாரு.
இங்க பாருங்க தம்பி, நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுல இருக்கிறது எங்களை தவிர வேற யாருக்குமே தெரியாது. நம்ம சின்ன பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அதனால நீங்க எதுக்கும் பயப்படாண்டாம்.
அதுக்கு இல்லக்கா, நாங்க இருக்கிறது தெரிஞ்சுதான் இந்த ஊர் பக்கமே வந்திருப்பாரு. ஒருவேளை டீ கடையில கூட விசாரிக்கதான் வந்திருப்பாருன்னு நினைக்கேன்.
ஐயோ போச்சா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டோமா?
எனக்கும் அதுதான் பயமா இருக்கு அனிதா. நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி, பயப்படாதீங்க. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நாங்க இருக்கோம்ல. இல்லக்கா, எங்க தாய் மாமாவோட ஃப்ரெண்டு எங்களை தேடிதான் வந்திருப்பாரு. இங்க பாரு அனிதா, என்ன பிரச்சனையானாலும் பாத்துக்கிடலாம், தைரியமா இருங்க. சொல்லுதம்ல தம்பி, எதுக்கும் பயப்படாதீங்க, யாரும் உங்களை வந்து பிரிச்சிட மாட்டாங்க, நீங்க தைரியமா இருங்க. அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல.
அனிதாவோட தாய் மாமா ரொம்ப மோசமானவர் இருக்கா. எங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
மருமோள, காப்பி போட்டு கொண்டு வரட்டா?
வேண்டாம் தே, இப்பதானே சாப்பிட்டேன். காப்பியெல்லாம் இப்ப ஒண்ணு வேண்டாம்.
என்ன மாமியார் மருமகளுக்கு ஒரே தொண்டு ஊழியம் பார்த்த மாதிரி இருக்கு. ஏக்கா, உங்க மருமகளுக்கு என்ன கண் ஆபரேஷனா பண்ணிருக்கு?
என்னது, என் மருமகளுக்கு கண் ஆபரேஷன் பண்ணிருக்கா?
ஆமா, உங்க மருமவ கருப்பு கண்ணாடி போட்டு உட்கார்ந்துருக்கா. அப்புறம் காப்பி வேணுமா சாப்பாடு வேணுமான்னு தொண்டு ஊழியம் பார்த்துக்கிட்டு இருக்கேல்ல, அதான் கேட்டேன்.
What do you mean? என் மருமகளுக்கு ஒண்ணும் ஆபரேஷன் பண்ணல. அவ ஸ்டைலா கண்ணாடி போட்டு தொப்பி போட்டு உட்கார்ந்திருக்கா. என் மருமகளுக்கு காபி வேணுமான்னு கேப்பேன், சாப்பாடு வேணுமான்னு கேப்பேன். அது என் இஷ்டம்.
ஆமா, நேர்ல பார்த்ததை கேட்டா உங்களுக்கு எல்லாம் கோவம் தான் வரும். உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? இந்த மாசம் வாடகை பணத்தை கொடுங்க. இன்னைக்கு மூணாம் தேதி ஆயிடுச்சு. அடுத்த மாசம் எல்லாம் ஒன்னாம் தேதி வந்தா எனக்கு வாடகை பணத்தை டான்னு வீட்டுல கொண்டு வந்து தந்திருக்கணும். ஆமா சொல்லிவிட்டேன்.
இங்க பாரு மல்லிகா, வாடகை பணம் எப்பவுமே அஞ்சாம் தேதி தானே தருவான். இப்ப என்ன மூணாம் தேதி வந்து நின்னு கேட்டுக்கிட்டு நிக்க?
ஆ, நான் நாளைக்கு ஊருக்கு போறேன், அதான் இன்னைக்கே வந்து வாங்க வந்தேன்.
என் மருமக ஸ்டைலா உட்கார்ந்திருக்கா. இவள பார்த்து கண் ஆபரேஷன் பண்ணிருக்காளான்னு கேட்டுப்புட்டா. இங்க பாரு மல்லிகா, அடுத்த மாசத்துல இருந்துலாம் என்னால வாடகை பணம் தர முடியாது.
என்னது, வாடகை பணம் தர முடியாதா? அப்ப வீட்டை காலி பண்ணுங்க.
நாங்க என்னத்துக்கு வீட்டை காலி பண்ணணும்? இந்த வீடு என்ன விலைன்னு சொல்லு. நாங்க அடுத்த மாசமே பணத்தை கொடுத்து பத்திரத்தை எழுதி விடுதோம்.
என்னக்கா என் வீட்டை விலைக்கே கேக்கிய?
ஆமா, விலைக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எத்தனை லட்சம்னு மட்டும் சொல்லு. பணத்தை கையில தந்துகிட்டு பத்திரத்தை எழுதி எங்க கையில தந்துட்டு போயிட்டே இரு.
அது
அது வந்து போயிலாம் ஒண்ணும் வேண்டாம். வாடகை பணம் அடுத்த மாசத்துல இருந்து கொடுக்க முடியாது. இந்த வீடு என்ன விலைன்னு மட்டும் சொல்லு, நாங்க வாங்கிக்கிடுதோம்.
யாத்தாடி, வாடகை பணம் தரதுக்கே அஞ்சாம் தேதி பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதினு இழுத்தடிப்பாவோ. இப்ப என்னடானா வீட்டை விலைக்கு கேட்காவோ. மருமகளுக்கு வேற என்ன மதிப்பு, என்ன பெருமை மாமியாருக்கு. நாலு முடியும் ஒரு தினுசாதான் கண்ணாடி தொப்பியெல்லாம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கா.
வந்துட்டா வாடகை பணத்தை கொண்டா ஒன்னாம் தேதி கொண்டாந்துகிட்டு. இவ வீட்டை நாங்க விலைக்கு வாங்கிட்டா அதுக்கப்புறம் நாங்க என்னத்துக்கு இவளுக்கு வாடகை பணம் கொடுக்கணும்? ஆஹா, என் மாமியார் கொஞ்சம் ஓவரா பீலா விட்டுக்கிட்டு இருக்காவல. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன் கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, என் மேல கொஞ்சமாவது கருணை காட்ட மாட்டியா?
ஏக்கா ஏக்கா,
அக்காவா?
என் பேரு கருணாகரன்.
இருந்துட்டு பாட்டி, அதுக்கு நான் என்ன செய்ய?
ம், இந்த போட்டோல இருக்கப்பட்டவங்களா பாத்திருக்கீங்களா?
ஜோடி அழகா இருக்காவல. பத்து பொருத்தமும் பக்காவான ஜோடியெல்லாம் இருக்காவோ.
வாங்கிட்ட பத்து பொருத்தம் உள்ள பக்காவான ஜோடி எல்லாம் ஒண்ணும் கேட்கல. இந்த ஜோடிய பாத்திருக்கியான்னு தான் கேட்டேன்.
அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு, என்ன திடீர்னு உன்கிட்ட மரியாதை தேயுது? கடவுளே, கருணை காட்ட மாட்டியான்னு கேட்டேன், இந்த கருணாகரனை காட்டியிருக்கியே.